உட்காருமா, காத்துல பறக்குது.
நல்லா ஊத்திட்டு.
சரி சரி போ. நீ ஏத்துற கேம் இருக்கு, வேற எங்கேயும்
அட, எடுத்து தான் போறாங்க. இவ்வளோ ட்ரெஸ்ல கோலம் போட்டுருக்காங்க.
கேமே கிடையாது. இந்த கேம் தான்.
இங்கே வேறு பட்டுக்கண்ணே.
நீங்க என்ன பண்ண போறீங்க? வாவ். என்ன கிளியெல்லாம் பறக்க விட்டுருக்கு பாப்பா. என்ன பாப்பா, இது பேர் என்ன? இந்த பாப்பா பேர் என்ன? சிவானியா? பேர் என்ன? சாதனா. ஓகே. முயல் குட்டிக்கு தான் கண்ணு முளைக்கும் போது. ஓ, அவங்க வீட்டு வாசல்ல இருக்கு, சௌரியமும் போச்சு. இஷ்டத்துக்கு கலர் பண்றீங்க.
அங்கே போய் பாருங்க, அட்டகாசம்.
3D மயமா இருக்கு. 3D மயம்.
சந்து உள்ள.
நாம இது மாதிரி ஒரு பாக்ஸ்.
இங்கே வாங்க, சந்து உள்ள.
இங்க.
வாங்க வாங்க.
இங்கே பாரு பாப்பா. என்ன வாங்க.
குரு வீடு இது. குருமூர்த்தி வீடு எங்க இருக்கு?
அந்த வளைவுல.
குமரகுரு. குமரகுரு. மாத்தி சொல்லிட்டேன். குருமூர்த்தி.
ஐயா.
வரணும்னு தான் நாங்க வந்துட்டு இருக்கோம். உங்களை தான் அங்க வர மாட்டேங்கிறீங்க நீங்க தான்.
ஐயா சரி, நேரம் தான் பார்த்துட்டே போவாங்க. ஆனா
கவனிச்சுட்டு தான் போவோம். நாங்கெல்லாம் இந்த பக்கம் வந்துக்கிட்டு தான் இருக்கோம். பல வருஷமா வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு தான் நீங்க பாக்குறீங்க.
ஒரு நிமிஷம்.
ஒரு 10 மணி ஆயிடுச்சு. சிவகாமி கொண்டு வந்தியா? சிவகாமி.
அம்மா ஊர்ல இருக்கா, அம்மா தான் வர்றாங்க.
சரி. இது வரைக்கும் இருக்கு.
ம். ஆறு.
என்ன அவ்வளோ இது கலர் போடுறதுக்குள்ள அவ்வளோ தூரம் சோர்வா இருக்கு. இன்னும் அங்கேருந்து வாங்குற டோக்கன் என்னமோ முதல்ல வாங்கிட்டு வந்தா இன்னும் நீ இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை போல இருக்கு. இன்னும் அவங்களாம் முடிக்கவே முடிச்சுட்டாங்க.
அதான் கலர் அடிச்சு கிச்சன் கொடுத்து.
இவ தானே முதல்ல பிச்சுட்டு வந்த டோக்கனா? ஆ ஆளே காணுங்க.
கார்டு கொடுத்து என்ன சொன்னாங்க? போடுங்க.
ரத்தக்கிளி. அதுக்கு அடுத்த தெரு உண்டாரா?
இந்த இது வரைக்கும்.
இது வரைக்கும் தானா? அதுக்கு அடுத்த பாலை தாண்டி உண்டா?
இது வரைக்கும் தான்.
அந்த ஹாஸ்டல் இன்னும் நாலு. இங்கே வரும்.
ஏமா இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் யூஸ் பண்றீங்க?
யூஸ் பண்ணலாம் தானே.
என்ன பண்ண பண்ண இதை கோலம் விடுறோம்னா அதுக்கு தான் உங்க வீட்டு வாசல்ல போட சொன்னோம்.
சீக்கிரம் எடு.
அங்க வந்து இதெல்லாம் எடுத்துட்டு வர முடியாதுன்னு அங்க போட சொன்னோம் நாங்க. ஆஹா, ட்ரெஸ் நல்லா இருக்கு. அவங்க வீட்லயும் போட்ட புண்ணியமா இருக்கு.
ஏ இங்கே பாரு.
ஏய், இன்ஸ்டா பேஜ முதல்ல எடு. Insta page.
ஏ இங்கே பாரு.
இந்த மணி 5 ஆக போதே, எப்ப முடிக்கிறது?
எப்பா, ஒரு கோலத்துக்கு இத்தனை பேரா? ஏய், என்னப்பா இது? இது ஆட்டை ஒத்துக்கப்படாதுப்பா. என்ன ஒரு கோலத்துக்கு இத்தனை பேர் போடுறாங்க? ஏய், அதை சொல்லாம விட்டுட்டோம்.
அவங்க வீடு இல்லை அதுக்கு. ம்.
இவ்வளவு பேர் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லாம விட்டோம்ப்பா நம்ம.
பரவாயில்ல.
ஐயோ, இப்ப யூஸ் பண்ணிட்டு என்ன பண்றது?
அவ்வளவுதான். இதுக்கு மேல கட்டுப்பாடுல விதிக்க முடியுமா என்ன? ஆனது ஆனதுதான்.
கோச்சிக்காதீங்க.
செய்யுங்க, செய்யுங்க. அப்புறம் அவன் ரெண்டு பேர் மூணு பேரை வச்சுட்டு வேலை பாக்குறவங்க இங்க சிங்கிளா ஒருத்தவங்க போடுறாங்க அங்க கோயில் கிட்டக்க. இத்தனை பேர் சேர்ந்து முடியல என்ன கோலம்?
இப்பதான் ஆரம்பிச்சுங்க ஐயா.